போடுறான் பாரு.
யாரு? லைவ் போடுறியா?
இந்த புள்ளைய நேற்று விளாண்ட புள்ளைய ஃபுல்லாக லைட்டெல்லாம் போட்டு விட்டு போச்சு. நாங்கள் நைட்டு வர எரிஞ்சிட்டு இருக்கு.
இல்லையா?
ஆ.
நல்லா தான்
ஆ, அது வேற எப்படி போயிட்டுன்னு தெரியல, மழை வேற பெய்யுது.
யாரு?
சரி, இப்போ நீ இருப்பு, நான் மத்தியானம் ஃபோன் பண்ணுறேன். போயிட்டு நம்ம அந்த மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடும். ஆ, ஸ்கூட்டிலே போயிட்டு வாங்கி போட்டு மீந்துட்டு முத்து மளிகை இருக்குல்ல, அவன் அந்த இது அவனை போயிட்டு வாங்கிட்டு வந்துடும்.
அங்கிருந்து வேணா இன்னைக்கே வாங்கடா. அது எயித்தாவில் அசோகம் வாங்கிட்டு.
ரொம்ப கம்மி.
எங்க?
ஹலோ, ஏன் வேலு? இந்த மழை பெஞ்சிட்டு வரேன், இரு, மழை பெஞ்சிட்டு வரேன். ஜாமான் அவர் வந்துட்டாருன்னா வச்சுக்க, லிஸ்ட்டு போட்டாருன்னா வாங்கிட்டு வந்து போட்டாருன்னு வச்சுக்க, வேலை முடிஞ்சிச்சு.
காயெல்லாம் எங்க இருக்குது? காய்
வாங்கிட்டு வரலடா. அப்போ மார்க்கெட்டு போகணும் இல்லைங்களா?
வீட்டுக்குள்ளே காய் வாங்கிட்டு வந்துட்டான்.
நார்மலாக இப்போ எத்தனை வருஷம் வாசிப்பீங்க?
வெங்காயம் எங்க ஜெயங்கத்தில் வாங்கிங்க மார்க்கெட்டில், அந்த இதில்.
வண்டியில் வாங்கிக்கலாம்.
இப்போ வேறு வண்டியில்.
வாங்கிக்கலாம்ப்பா. அவன் வந்து லிஸ்ட்டு கொடுத்தா நம்ம இன்னைக்கு ஜாமான் வாங்கி வச்சிடலாம். காய்கறிலேருந்து மளிகை ஜாமான்லேருந்து என்ன வேணுமோ எல்லாம்.
நாளைக்கு நம்மளுக்கு ஜோலி மாலி இருக்க இருக்க அந்த நகை இருக்காது. அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டு நம்மளுக்கு ஒரு நகை இருக்காது.
நாளான்னைக்கு எங்கே கும்பகோணம் போயிட்டு வரோம். பாப்பா இந்த இது இதெல்லாம் ஜாமான்லாம் எடுக்கணும்.
திங்கக்கிழமை நான் திருப்பதி போகிறேன்.
ஆ
திங்கக்கிழமை நான் வர முடியாதுப்பா. திங்கக்கிழமை நான் திருப்பதி போகிறேன்.
ஆ
இன்டர்வியூ
இன்டர்வியூவா? என்ன இன்டர்வியூப்பா?
துபாய்க்கு நான் கிளம்புறேன். இன்னைக்கே லீவு, நாளைக்கு எங்களுக்கும் அதனால போகல. ஏன்னா இங்கே
முடிஞ்சிங்களா?
அது எப்படி சொல்கிறது, ஆஃபீஸு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி. அதை அந்த கம்பெனி கீழேருந்து அங்கே அது மாரி ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அவன்கிட்ட சொல்லி அவன் இவன் அனுப்புவான், இவன் அது மாதிரி.
என்ன வேலைக்கு?
ஏஜென்ட்டுன்னா நம்மளை ஏமாற்றிடுவான்.
கொத்தனார் வேலைக்குண்ணா.
என்ன வேலைக்கு?
ரெண்டுக்கும் போட்டிருக்கேன், எது இருந்தாலும் கொத்தனாருக்கும் போட்டுருக்கேன், கம்பெனியில் ரெண்டுக்கும்.
என்ன வேலை? இவன் சத்தியில் என்ன கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அவன் இங்கேயே கொத்தனாருன்ட்டு தான் அலைவான். அந்த கிளவி
இதுல கொத்தனார் வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
கோயில் வேலை தான் கொத்தனாருக்கு. அது இல்லைடா, அவன் அந்த யாரும் ஆசாரி யாரும்
சூப்பர்.
அதான்ப்பா கொத்தனார் வேலை.
வேணாம்.
உட்காருங்க.
கொத்தனாருக்கு வேலை இல்லை, சும்மா என்ன இந்த மாதிரியா
எங்க வெளில போகணுமா? சரி, ஒரு பையன் ஒன்று வாங்கி அதை இது பண்ணி வச்சிங்க, சுற்றி வச்சிங்க. ஜவுளி ஜவுளி பை, ஜவுளி கவர் வச்சுங்க.
ஒரு கவர்
இந்த ஒரு செவுரு ரொம்ப நாளாக போகலாம்.
ம்
ஆனால் க்ளீனாக இருக்கும் ரொம்ப. அது மட்டமலையிலேயே அதில் ரசம் மட்டும் ஃபிக்ஸடாக இருக்கும்.
ரசம்
தூக்கி அங்கே இங்கேயும் வச்சு பார்ப்பான், ஒரு நூலு கூட மாற முடியாது.
வச்சு பார்ப்பான். நேருக்கு நேராக இருக்கணும்.
கம்பி கட்டுறதே அந்த அந்த புரு கார்னரில் தான் இருக்கணும், இல்லை கார்னரில் தான் இருக்கணும்.
கட்டணும். ஆமாம் ஆமாம்,
அதில் ரசம் எடுத்து வச்சு பார்ப்பான். இந்த ரிங்கெல்லாம் லைட்டாக கூட நொடி கூட இருக்கக்கூடாது.
மரத்தில் கரெக்டாக இருக்கணும்.
அதை குறுக்க ரசம் மட்டும் தூக்கி வச்சு மட்டமாக தான் கட்டணும். வேற ஒன்றும்
இந்த
இஸ்ரேலில் தான் போயிட்டு வந்தான்.
நீ போனீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டியா? நீ பர்ச்சேஸ் பண்ணிட்டியா? சேவை போயிட்டு வந்து இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு போகலாம். நான் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். காய்கறி நீ வாங்கிட்டு வந்துடுறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. காய்கறி யார்கிட்ட வாங்கலாம்?
இப்போ நீ வரையாடா வெளில வெளில வரையா வெளிநாட்டுக்கு துபாய் வரியா?
அதான் ரெண்டு ரெண்டு வயலும் கிளப்பி விட்ற வேண்டியதான். அவனையும் இவனையும் இவனையும் கிளப்பி விட்ற வேண்டியதான்.
என்ன ஊர் போகிறேன்னு சொல்ல. இப்போ இஸ்ரேலுக்கு 4 லட்ச ரூபா கிட்ட சொன்னாங்க.
துபாயில் குறுக்கு
1.75 லட்ச ரூபா எங்கள் வேலைக்கே சம்பளம்.
வேணாம் வேணாம், இஸ்ரேலுக்குலாம் போய் அங்கே போரில் எவன் மாட்டிட்டு மாட்டிட்டு.
ஆமாம், அதெல்லாம் வேணாம். இப்போ உஸ்பெகிஸ்தானு, கிர்கிஸ்தான் இந்த மாதிரி இருக்குது. அது வேணாம்.
இலங்கைக்கு தான் போகணும்.
தெரு நாடு.
நான் எடுத்து சொல்லிருக்காரு. அது தெரியல. அப்புறம் வந்து வேலை செஞ்சா எனக்கு செய்ய
மாலத்தீவு போறியா? மாலத்தீவு
அதான் எடுக்க சொல்லிருக்காரு. மாலத்தீவுல செம்ம காசுப்பா. எப்பா எப்பா, மாலத்தீவுல செம்ம காசு.
உன் ஜாப் நீ என்ன படிச்சிருக்க அது சம்மந்தம் இருக்காது.
அதான் ஒர்க்கு கஷ்டம்,
மாலத்தீவுலேயும் ஒரே காசு. துபாய் ரெண்டு பேரும்
ஒர்க்கு ஹெவியாக இருக்கும்.
தலைவரா
போட்டு நின்றுடுவாங்க.
அதான் மாலத்தீவுலாம் ஒர்க்கு ஹெவியாக இருக்கும்.
மலையாளம் பேசுது.
சிங்கப்பூர் தான்டா, சிங்கப்பூர் தான்.
அதுதான் போகணும்.
காசும் நல்ல காசு, வேலையும் கம்மி.
இல்லை
மழையில நனைஞ்சு கொடுத்தா இன்னைக்கு அதான் 2-3 நாளைக்கு இப்படிதான் இருக்கும். நச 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 தூறிக்கிட்டே. மழை பேஞ்சிச்சுன்னா வந்து பெருசாக ஒன்றும் தெரிஞ்சிக்காது.
வெட்டினுக்கு குழி வெட்டிவிட்டா தண்ணி ஃபுல்லாக கிடக்கும்.
எதுக்கு லெட்டினுக்கா?
உரம் வந்து இறக்கி இருக்கு, ஆனால் இறக்க முடியல.
அவர் என்ன சொன்னார்? சமையல் மாஸ்டர் என்ன சொன்னாரு?
லெட்டின் ஏன்னா இது பஞ்சாயத்து போர்டு லெட்டின் தானே?
நானாக கட்டுவேன். எல்லாம் சின்னதாக தான் ரொம்ப ரெட்டின் மட்டும்.
ஏன் பஞ்சாயத்து போர்டில் போட்டு பெருசாக கட்டிக்க வேண்டியதானே?
அவனுங்களாம் அந்த சைஸ் தான் கட்டுவானுவா.
நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
லெட்டினுக்கு 3.5 ஒரு ஆளுக்கு போதும். நம்ம இப்போ கட்டி கொடுத்துருக்க அது போதும். அது என்ன அவனு பில்லு எழுதி கொடுப்பான் வெள்ளை அடிக்க வந்துட்டுதுன்னா பாத்திரம் குளிக்கிற பாத்திரம்
உக்காருங்க, தூத்த போகுது.
வந்துடும்.
வேலை அங்கே டைட்டாக இருக்கு.
ஹெல்மெட் என்ன எவ்வளோ கொடுக்க போறா?
வண்டியிலேருந்து ஹெல்மெட்டு தான் வைக்கணும். மணல்ல வண்டி ஓட்ட பிடிக்கும், லாங்காக ஓட்டுவோம். சும்மா இந்த
அது தூத்தலா விழுந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பெருங்குத்த விழக்கூடாது.
ஹெல்மெட்டு
நைஸ் குத்த விழுது பாரு, அந்த மாதிரி இருக்கணும்.
அதான்.
எவ்வளோடா போட்டு விட போறேன்டா? சரிண்ணா.
அப்பா என்னன்னு ஃபோன் பண்ண.
ஜாமான் போனா அப்ப வந்துருவாங்க. ஜாமான் எழுதி கொடுத்தாங்க.
எழுதி விட்டானே ஃபோன் பண்ணு.
நம்ம போயிட்டு வந்துடும்.
வீட்டில் தான்
நம்ம அங்கே பத்தி வைக்க போகிறோமா, நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஃபோன் பண்ண வீட்டில் தான்.
வீட்டில் காசு சாப்பிடலாம் விடாதா?
ஆ?
ஒரு சாப்பிடும் இல்லை.
நீ எவ்வளோ கேட்ப?
நான் வந்து காசு வாங்கல, நீ வாங்கிக்க.
காசு பற்றி ஆளு
ஏட்டா சரி, எவ்வளோ?
என் தம்பிலாம் காசு வாங்கல. என்னது?
எவ்வளோ?
400 ரூவா சொன்னேன். நான் 300 ரூவா வாங்கிக்கிறேன். ஒரு தடவை வந்துருக்கேன். சரிங்க.
கரெக்டாக சொல்லிட்டியா? ஆ
நான் காசு போட்டுருக்க மாட்டேன் போலயா?
அதான் துணி வேணுங்களா? இது ஒரு படுக்காங்க.
ஹலோ ஹலோ, நம்பர் மாற்றி போட்டனோ?
இந்த நம்பரா? 679?
ஆ
ஆ.
ஒரு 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 10 நாளைக்கு என்ன தெரியுமா பண்ற? அந்த பாத்ரூம் ப்ரஷ் இருக்குல்ல, அதை கையில வச்சுக்க. காலை மாலை ரெண்டு வேளையும் பல்ல விளக்கணும் வேணே.
நானா?
ஆ, பல்லு அந்த மாதிரி தானே இருக்கு. ஆ, போயிட்டு வாங்க.
நான் லட்சம் இந்த போட்டு போமா அப்படின்றா ஒரு குடிக்கலாம். தலைவரா.
போ.
போட்டான்.
ஆ.
அந்த காசு கொடுத்துச்சா? 600 ரூபா. நேற்று கொடுத்த காசு 600 கொடுத்துச்சா?
ஆஹா.
ஆ.
சின்ன மாமன் எப்போ வரான்?
வரான்.
அவன் எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் நேரா வந்துடும் கல்யாணத்துக்குங்கிறியா? நீ செலவோட செலவா நீ ஒரு வண்டி எடுத்துட்டு வாங்கடா. ஏன்டா அந்த மாதிரி ஓட்ட மாட்டீங்க?
செலவு செலவுனா செலவு அதிகமாக தான் பேசிக்குவோம், புரியுதா?
ஆ, சரி சரி.
சரிண்ணா.
ம். ஒரு ரூபா தானே அவன் இப்போ ரெடி கேஷாக எடுத்தா 1.10 நெருக்கி எடுக்கலாம். 1.8 என்னமோன்னு தெரியல.
எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. நான் வண்டி எடுக்க ஐடியாவே எனக்கு சுத்தமாக கிடையாது.
வண்டி
நான் போய் வண்டியில் வந்து நான் இங்கே வருவேன். எனக்கு போய் வண்டி தேவை அதிகமாக எனக்கு தெரியல.
ஆனால்
வேற அந்த மாதிரி உங்கள் வண்டி இருக்கிறதுனால.
ஆஹா, நீ இப்போ இங்கே வந்து இப்போ கல்யாணத்தினால தானே இங்கே கிடக்குற.
ஆமாம், நான் அங்கேயே இருந்தேன்னா ஒரு வண்டி போட்டு அங்கே டியூ கட்டிட்டு வந்திருப்பேன்.
நான் போயிட்டீங்கன்னா
அதை நான் கட்டியிருந்தேன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டு இருந்திருக்கணும்.
கட்டி இருந்திருக்கும். எனக்கும் முடிஞ்சிருக்கும் துணை இல்லை.
ஒரு வருஷத்துல முடிச்சிருப்பேன்.
இங்கண்ணே சரி வரேண்ணே.
ஒரு வருஷத்துல முடிச்சிருப்பேன். வண்டி வண்டி கையில் வாங்கிட்டேன் கம்பெனி. அப்போ எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. காசு பூரா மாதம் மாதம் 10 ரூபா 10 ரூபா கொடுத்து.
அண்ணி அண்ணி இங்க வாயா.
என்னது?
பிளான் ஒன்று இருக்கு.
என்ன பிளானு?
ஒரு 3 லட்ச ரூபா லோன் ஒன்று எடுக்கலாம்.
சும்மா தான் இரு. லோன் வேணாம், ஒன்று வேணாம்.
ஏய் நான்
என்ன
50 பைசா தான்டா வச்சு, 50 பைசா 40 பைசான்னு தெரியல.
என்ன சொல்லு.
3 லட்ச ரூபா லோன் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம், யாரு?
கனரா பேங்க்ல நம்ம நிர்வாகம் மூலியமா தான்.
ம் ம்.
ஆனால் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி பாரு. வச்சுக்க. நீனும் அம்மா பேரில் இருக்கிறதா இருந்தால் எடுத்து ஒரு ஆள் நான் எடுக்க போகிறேன். அதுக்குள்ள இங்கேருந்து நான் வந்து
யார் பேர்ல?
எனக்கு போட்டு விடுங்க.
அம்மா பேரில் நான் போட்டு விட்டு நான் கேட்கணும்.
அது வட்டி கம்மியா இருக்கும்.
40 பைசா 50 பைசா தான் தெரில.
வட்டி கம்மியா இருக்கும். ஆனா கொடுக்குறாங்களா சீக்கிரம்?
போட்டு எடுத்து ஒரு பொங்கல் மாதம் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
ஏதோ ஒரு இடத்துல கடன் வாங்குற இடத்த அடிச்சுக்க வேண்டியதான்.
வேலை மூஞ்சி
அப்படியே
ஆ,
இப்போ கிடைக்காது அது.
உடனே கிடைக்காது. உடனே கிடைக்கிறது என்ன பிரைவேட்டா?
ஒரு 6 மாதம் ஆகுமா?
3 மாதம் 6 மாதம் சீனிவாசத்தில் கொடுப்பாங்க.
ஹலோ, அது இங்க தலைவர் தான், தலைவர் தான்.
என்ன சமையல்
ஹலோ. ஆ
இவ்வளவு நேரம் அவர்கிட்ட பேசலையா?
ஆ சாப்பாடு ரெண்டு பொரியல்
ரசம்
ரசம் இவ்வளோதான்.
அதான் புளி குழம்பு வைக்கலையா?
மூணு வாரமா போட்டுருக்கோம்.
ஆ
காரக்குழம்பு வைக்கலாம்.
மூணு வாரமா போட்டுருக்கோம்.
சொல்லு, அங்க அங்க
காரக்குழம்பு.
ஆமாம், கார குழம்பு.
சொல்லு, ஜாமான் சொல்லணும்ல அவரு.
ம். வேணாம் எழுது.
அந்த வத்த குழம்புண்ணே
100 பேருக்கு ஒரு 50 50 60 பேருக்கு சமைச்சா 100 பேர் சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், போதும் போதும்.
80 பேர் சமைச்சோம்னா 100 பேரா சாப்பிடலாம்.
ஆ
அண்ணா வத்த குழம்பு ஒன்று சொல்லிடு.
சரி.
மீதி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தின்னுட்டு.
நான்
ஆ
இதுதான் பால் பாக்கெட் வந்து
தான் சாப்பாடு
அது
பேசிட்டு.
போடுறதே.
அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடலாம்.
ஆ, பால் பாக்கெட்.
அந்த மளிகை ஜாமானை எழுதி அனுப்பிச்சி விட்டீங்கன்னா.
பாலா? வீட்டுக்கு தான் பசங்க வராங்களா என்னன்னு தெரியல. பால் வருதா?
ம், அனுப்பிச்சி விட்டீங்கன்னா
ஏய் அது டெஸ்ட்டு
மளிகை ஜாமான், காய்கறி
வத்த குழம்பு வச்சுக்கணும்.
இங்க எங்க இருக்கு?
ஒரு குழம்பு
இது என்ன டெஸ்ட்டு?
பால் டெஸ்ட்டு.
வத்த குழம்பு ஒன்று. ம்.
இது பால் இருக்கா?
ஆ, அனுப்பிச்சி விடுங்க.
ம்
ஆ, ஓப்பன் பண்ணிடுவானா?
கிளம்பு எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு ஒரு 50 நான் போய்
ம் பால் இருக்காது.
ஓப்பன்
வாங்கிட்டு
டிகிரி இருக்கும்.
பண்ணிட்டானா?
டிகிரி.
பொறுமையா பாரு.
ஆமாம்.
கீழே இருந்து உடஞ்சுன்னா அந்த எவ்வளோ இல்லை.
நாளைக்கு தான் நம்மளுக்கு முறையா சாப்பாடு நமக்கு செல்லுபடியாகும்.
வாடை அடிக்கும் பயங்கரமா.
வந்து ராத்திரி நேரம்
கெமிக்கலா?
நான் ஒரு
ஒருத்தன் வருவாங்க, ஒருத்தன்
பாதரசம் இருக்குமா?
ஒரு முப்பது வருஷம் தான் போடுங்க.
வரமாட்டாங்க.
பாதரசம் இருக்குமா?
அதுல உள்ளே பாதரசம் தான்.
எல்லாரையும் அழைச்சி நாளைக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
30 வருஷம் போடுங்க.
நாளைக்கு எல்லாரையும் அழைச்சி சாப்பாடு கொடுத்துடலாம்.
எடுத்து பாரு.
நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறவங்க
பெருமையா கண்ணாடி.
ஒரு சிப்பம் இல்ல, ஒரு
இல்லாதவங்க எல்லாரும்.
தெரியலையா?
சிப்பம் வந்து 26 கிலோ, 20 கிலோ
இதெல்லாம்
அது ஒன்றரை
வடிக்க சொல்லி பேசிக்கோ.
பாதரசம் ஃபுல்லா.
சிப்பனாச்சும் வடிக்கணும்.
இந்த கருப்பா இருக்குல்ல, அதான் பாதரசம்.
ஒரு சிப்பம் பத்தா.
கருப்பாக பாதரசம்.
ம்.
அது மாதிரி உரம் போட்டு வச்சுக்கணும்.
அதுக்கெல்லாம் நான் சொல்றேன் 20 கிலோ வடிங்க.
அது வெள்ளையா தான் இருக்கும்.
இது என்ன, இதெல்லாம் மாவு மாதிரி இருக்கு.
பால் பால்
26 கிலோ.
கட்டி போயிடுச்சு. கழுவ முடியுங்களா?
ஆ,
கழுவக்கூடாதா?
கழுவணும் கழுவணும், தொடச்சி தொடச்சி வைக்கிறோம்ல, அது எப்பயா இருந்தாலும் பால் இறங்கிடும்.
ஜிஎஸ்டி பிரச்சனையில இப்ப 6 ஆக்கிட்டாங்க 5.
வாடை அடிக்கும், பயங்கரமா அடிக்கும் வாடை.
ஜிஎஸ்டி பிரச்சனையில வந்து 25 கிலோவா 26 கிலோ ஆக்கிட்டாங்க ஒரு சிப்பத்தை எல்லாமே கம்பல்சரி.
26 கிலோ.
ஆ,
நாளைக்கு எல்லாரையும் அழைச்சி வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். மறுபடியும் கொண்டு போற அன்னைக்கு எல்லாம் இருட்டி ஆயிடும். ஒருத்தன் வருவாங்க, ஒருத்தன் வரமாட்டாங்க.
அறிவன்
எப்படி சரி
இவர்தான் சொல்லிட்டேன் கிளம்பிட்டா அந்த டேபிள் இந்த எல்லாம்.
என்ன அறிவண்ணனுக்கு
ஆ
10 டேபிள் இருந்தால் 50 டேபிள் இருக்கான்.
அறிவண்ணனுக்கு பத்திரிக்கை வச்சாச்சா?
சொல்லிட்டு இல்ல ஜாமான் செட்டு அடுப்புலாம் 10 நாளைக்கு கிடக்கட்டும்.
இந்த தெருக்கே யாருக்கும் வைக்கல.
எல்லாம் அங்கே சங்கரபாரம் வருவான்.
அது நம்ம தான் வச்சுக்கணும்.
அவங்க எடுத்து போட்டு வண்டியில் போனால் இன்றைக்கி இறக்கிடுறாங்க.
அங்க இவரு வயசு
வயசுக்கு போயிருக்கான், சேகருக்கு போய் போட்டிருக்கான்.
காலை
வந்த பெரிய தகவல் பத்திரிக்கை 500 200, சின்ன வீட்டுக்கு 500.
தீபாவளி
ராமகிருஷ்ணனுக்குலாம் கொடுக்க வந்துட்டேன்.
ம், 50 ரூபாய்க்கு கிடையாது.
ராம வீட்டுக்கு, மகாராஷ்டிரா வீட்டுக்கு ஒரு 5-6 பேருக்கு அங்கே போய் ஆகணும். யாரும் இல்லை.
கொடு நீ.
நான் வேணாம்.
நேத்தே சொல்லி, நான் நேத்தி பேச்சுமாட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு பேசிட்டு இருந்தான். நமக்கு எப்படி இருந்தாலும் தகவல் வந்துடும் அப்படின்னு இருந்தாரு. ஏன்னா மணியர் சொல்லணும்னாலும் செல்ல வாங்கியாவது வந்து சொல்லிடும் அப்படின்னு இருந்தாரு.
யார் அறிவாங்க?
ம்.
நீ என்ன செய்யற? ஒரு பத்திரிக்கை எடுத்துட்டு போய் ரெண்டு
எல்லாருக்கும்
அங்க எல்லாருக்கும் கொடுத்துருங்க அங்க மகாராஷ்டிரா விட்டு நீ வந்து கூட.
இடத்துல அங்க யார் கூப்பிட்டு சொல்ற? மகாராஷ்டிரா விட்டு கொடுப்பான். அப்ப அறிவு கூட்டாது.
அதெல்லாம் வீட்டுல அந்த அக்கா இருப்பாங்களா?
அறிவு மட்டும் வீட்டை விட்டு வெளியே வராது.
அதெல்லாம் வருவாங்க, நீ வேற.
ஒரு பாறை எடுத்து வந்தா உடச்சு கொடுத்துருவாங்களா?
அது சேஞ்சுக்கு ஒரு பத்திரிக்கை கொடுப்பான்.
மகாராஷ்டிரா வீட்டுக்கு கொடுக்கல, அப்படியே அறிவு வீட்டில் அறிவு பொண்டாட்டி
முந்தானா முன்ன
அறிவுக்கு
கொடுத்தாரு.
ஆ.
சேஞ்சு.
தோல் விட்டு இருக்கும்.
அறிவு கமலா வீட்டுக்கு போய் போய் வச்சுட்டு இருக்கான். ஊருக்கு போனதுக்கு
ஐயோ.
நான் போயிட்டு வரேன் தெருவுக்கு பழனிக்கு.
ம்.
ஹலோ,
ஆ, சின்னவன் வாங்கிட்டு போகணும்.
ஏஹா
சின்னவன் வாங்கிட்டு போகணும்.
இந்த
அவனைதான் தெரியும், இவனை தெரியாதுல்ல.
வர முடியும். சிரிச்சுட்டானே இவன் மார்க் 280 மார்க் எடுத்துட்டான் பத்தாவதுல அப்படின்னு தம்பி ஒன்று சிரிச்சுட்டானுவோ.
இங்க
தம்பி ஒன்று சிரிச்சுட்டானுவோ.
எப்ப நடந்த கதை எப்ப போய் பேசுற?
ஐயா அந்த படிப்பு வந்துச்சா அந்த நேரத்துல.
ஆ.
என் பிள்ளைல எல்லாம் 400க்கு மேல 400க்கு மேல நான் பொதுவாக சொல்லிவிட்டேன்.
இல்ல சின்ன மட்டும் தான் 250 இருந்துச்சா?
கடைசியா சிரிச்சு இவன் தான் கொஞ்சம் படிப்புல கம்மா கம்மியா போட்டான். ஆனா எல்லாரையும் தாண்டி டிகிரி படிக்கணும் இவன் தான்.
அந்த இது அந்த
இது சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்களா? இவன் மார்க்குக்கு படிக்க முடியுமா?
அந்த வேகத்துல அவனை கொண்டு வந்தவன் ஒரு நாள் உடம்பு சரியில்லை அவனுக்கு. ஒரே வேகமா கொண்டு வந்துட்டான். எங்கேயாவது ஏதாவது மூக்குலதான் ஏறுது வாயில தான் ஏறுதுன்ட்டு.
இவன் மார்க்குக்கு இருந்த படிப்புன்னா சாதாரணமா?
வரியா சாப்பிட்றியா?
என்ன சாப்பாடு?
தோசை வா.
நீ வரோம்.
ஏன் இட்லி ஊத்த போறேன்.
சட்னிலாம் நான் வச்சு கொடுத்துட்டு தான் வந்தேன் வா.
மணி 10வது பசி எனக்கு.
ஆ இட்லி சட்னிலாம் கொடுத்துட்டா சட்னி வச்சுல அதில் கட்டி கட்டு போடும். என்ன
போவா, பசி வரும். மணி 10 ஆயிடுச்சு.
வா வா, நீங்கள் கிளம்புங்க. ஜர்க்கின்லாம் வச்சுருக்கேன் பாரு, நனையாம போகலாம்.
இது ரெயின் கோட் இல்லடா பனிக்கு.
எங்கே போகணும்?
மழை ஊத்த போகலாம், மழை நினைக்க போவேன் வேலை பாரு.
மழை இப்போ முக்கியமான ஆகாரம்னா முட்டை இருக்கு.
ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, வேலை பாரு.
அலட்சியமாக போயிடும் தெரியுமா?
இது கடை தான், கடை தான்.
போகணும் தான், அது நாளைக்கு நாளைக்கு போகணும் தான். நீ வந்து மழை நனைஞ்சிட்டு போகணும் இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு வேலை தான். மழை இல்லாத போய் பற்றி வச்சுருவாங்க. குளிர்லாம் நனைஞ்சிட்டு போய் பற்றி வைக்கணும்னு அவசியம் இல்லை.
அவங்க வச்ச ஜாமான் எழுதிட்டான். நானும் செல்வம் ஓடி வாங்கி
போய்
இங்கே உன் பிள்ளைய வா அனுப்பிச்சி விடுங்க.
வரட்டான். ஓடி நானும் செல்வமும் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன் சொல்லிட்டு போனான்.
இந்த சாமானை வாங்கணும், நாளைக்கு பந்தக்கால சாமான் எல்லாத்தையும் ஒன்றா வாங்கணும்.
அதான் நீ எழுதிட்டு போய் வாங்கிட்டு வந்தேன்.
மாமனார் அப்படியே சொல்லிட்டு ரங்கன மாமனார் கையோட கொடுத்துட்டான்.
ஏ அவனுக்கு வந்து
கூப்பிடுவோம்.
மந்தகானத்துக்கு உள்ள ஜாமான் இப்போ வரலன்னா நீங்கள் அது என்னன்னு சொல்லி எழுதி கொடுங்க தான் சொல்லி எழுதி
ஏன் வராத எங்க போறாரு? இங்க வா வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வண்டியில வச்சு ஆயிடுச்சு வா.
யார அவர்கிட்ட நான் பேச மாட்டேன்.
மாமனான இல்லை அவனை ஒன்று
எரியுது இங்க.
வா வந்து கொண்டு நாளைக்கு கொஞ்சம் சாமான் வாங்கணும், அது என்னன்னு சொல்லிட்டு எழுதி கொடுன்னு சொல்லி ஆயிடுச்சு வா. அது ஒரு ஆள் தான் உயிரோட இருக்கான்.
அரிசி இருக்கான்னு கேட்டுருத்தா வீட்டுக்கு.
வீட்டுக்கு அரிசின்னா நான் டெல்லி வச்சு போட்டு அரிசி வச்சுட்டேனே.
அந்த அரை அரிசி அரிசி வச்சு.
ம்
சரி. ஏன்னா ஏய், நீ வாங்கிக்கிறியாடா?
40 ரூபா கிலோ நல்லா இருக்கு.
40 ரூபாய்க்கு, 40 ரூபாய்க்கு கிலோடா.
அது ம்
பாப்பாவுக்குலாம் சூப்பராக ஓட்டலாம், பயப்படாம ஓட்டலாம்.
யாருமே பயந்துட்டு திங்கிறது இல்லை.
ம் பாப்பாவுக்கு சொல்கிறேன், நீ பயந்து பயந்து ஊட்டிட்டு இருக்கிறது பயப்படாம ஊட்டலான்றான் அந்த அரிசி.
என்ன செய்யுது? ம் ரேஷன் அரிசிலாம் பிள்ளைங்க கொடுத்தா சீரழி ரசம் தான் இருக்கு.
குழம்பு ஏதாவது வச்சிருக்கியா? அது என்னன்னு ஒரு ரசம் வச்சு கொடுக்குறியா? நீ சாம்பார் வச்சு நான் நினைச்சேன் தெரியுமா?
உனக்கு என்ன கேட்கற? சாம்பார் குழம்பெல்லாம் எனக்குலாம் ஒரு நேரம் இல்லை. அந்த கடை வரைக்கும் போயிட்டு அங்கே கடையில் போனால் ஒன்றும் இல்லைம்பாங்க. ஏன் வெட்டி ஆடிக்கிட்டு?
எங்க போன நேத்து?
ஆ ஏன் நான் குறாப்பூர் போனேன்?
புறா போயில போனா? இந்த மாதிரி நடந்து போனேன்னு யாரோ சொன்னாங்க. அதனால நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் எங்க நீ இருக்கேன்னு. நேற்று நைட்டு ஒன்று ஃபோன் பண்ணி கேட்டேன் எங்க இருக்கீங்கன்னு.
வீட்டில் தான் இருக்குன்னு சொன்னேன். குறாப்பூர் தான் போனேன்.
நடந்து போனேன்ல.
அப்புறம் என்ன செய்யிட்டு வந்து நல்ல நேரத்தில் உடச்சி வச்சுட்டாங்க. அதே இடத்துக்கு போகணும், 1 லட்ச ரூபா அங்கே வர வேண்டியது இருக்கு, போய் வாங்கிட்டு வரணும்.
அது வண்டியை சரி பண்ணா
வண்டி சரியில்லை,
எதுக்கு?
அப்படியே போட்டா என்ன பண்றது?
குன்றுக்கணை தெரியல, குன்றுக்கணை தெரியல, மாட்டிக்கிட்டு
ஆ? ஆ
வண்டியை அதை புறா கோயில சரி பண்ணா
என்ன பிரேக்கை வரல. அது அது சரி பண்ண இந்த
எக்ஸலா?
கஷ்டம் இல்லை. ஒரு பிரேக் கட்டே சுத்தமாக இல்லை.
அது அப்படியே மண் பூரா சுத்தமாக மாட்டுங்க.
பிரேக் பேடு மாற்றணும்.
நேற்று என் தம்பி சொல்லிட்டு, அப்பா இன்னைக்கு இப்படி இல்லைப்பாங்கிறப்ப நடந்து வரேன்டா தம்பி செஞ்சு விட்றான்னு சொல்லிட்டு வந்தான். எட்டு வர சொல்லக்காரன் செஞ்சுட்டானா சங்கரு
யாரு?
சிவா சிவா
எந்த சங்கு?
சிவாதான்.
ஆ ஆ.
ஒரு ஸ்கூட்டி ஒன்று இருக்குன்னாங்க, புக்கு இல்லாத வண்டி.
ம். புக்கில்
ஆ.
எவ்வளோவா?
8 ரூபா சொன்னாங்க.
எந்த
நான்
இருக்கும் 5 ரூபா 6 ரூபா 5 ரூபா
வருஷத்து வண்டி?
3 ரூபா
6 ரூபா 6
4 ரூபா.
நாலு ரூபா
ரூபான்னா சொல்ல
எந்த வருஷத்து வண்டியா?
3 ரூபா 4 ரூபா.
3 6 பேர்.
எந்த வருஷத்து வண்டி?
வண்டி இன்னும் பார்க்கல அதெல்லாம்.
ஏன் 1500 வாங்காதீங்க, 6,000.
புக்கில் வண்டிக்கு 5 6க்கு மேலெல்லாம் கிடையாது.
ஏய் எக்ஸலுக்கு இது இருக்கு, வீலு பின்னாடி வீலு அப்படியே புது டயரோட இருக்கு.
6. என்ன?
ஆனா அனகுடத்துல இருக்கு. ஆனா என்ன வருது, சிந்தாமணியில இருக்கு.
என்ன ரேட்டு சொன்னாங்க?
விசாரிக்கலாம்ல, அங்க அதானே கேட்டு வந்தோம். புது டயரோட இருக்குல்ல,
எடுத்துட்டு போனா
பட்டன்லாம் ஒன்றுமே தெரியல, புதுசு அப்படியே.
புதுசா இருக்கு அப்படியே.
லோடு தான்,
ம்.
லோடு வில் தான்.
லோடு தான்.
எந்த இடத்துல சிந்தாமணில?
சிந்தாமணி பஸ் ஸ்டாப்டே இருக்கு.
சிந்தாமணி பஸ் ஸ்டாப்பில்.
சிந்தாமணி பஸ் ஸ்டாப்னு எழுதி இருக்கு பாரு, அதுக்கு ஏற்ற மாதிரி பாரு.
ஆ ஆ
கீசல் பக்கமா இருக்கா?
ஆ ஆமாம்.
ம் அதான்
ஒரு டேங்க் ஒன்று இருக்கும்.
இந்த டோர்லாம் இருக்கு. ஆ
யாருக்கு இருந்துட்டாடா?
டேங்க் அப்படியே அப்படியே இந்த பக்கம்.
மினி டேங்க் ஒன்று ரைட் சைடில்.
பெரிய டேங்கு.
ராமதாஸ் அண்ணன் மோவா இருக்கிறா.
சிந்தாமணி போய் போயிருந்தாலும் பாலத்தை தாண்டி,
ஆ
பாலத்தை தாண்டின உடனே.
பாலத்தை தாண்டி ஒரு டேங்க் இந்த பக்கம் இருக்கும் ரைட் சைடு.
அதெல்லாம் எங்க வர மாட்டேன்.
அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை.
எங்க இருக்கு பத்தி கட்டு வர போறேன், நான் அவனுக்கு வர போறேன். இங்க வெள்ளாங்குட்டிலே ஃபுல்லா மாமா அம்மாவோட மாமா வீட்லயே யாருக்குமே வைக்கல.
ஸ்பேர் பார்ட்ஸ் நிறையா இருக்குது. எல்லாம் உடச்சி எடுத்து போட்டுக்கிறாங்க.
ம்.
ம்.
ஆமி கோயிலில் பேசிட்டு சொல்லி எவனோ வந்தான், நான் ஒன்றும் தெரியாத நிற்காது பேசிட்டேன்.
மேகலா பாட்டு ஒரு பத்தி கட்டிட்டா போறோம்.
ஆ இவனும் என் பொண்டாட்டி ராத்திரிக்கும் கேட்டு கொடுக்குறாங்க.
தம்பியோ மேகலா விட்டு பத்திரில நல்லவன் சின்னவன் பெரியவன் மூணு பேருக்கும் ஒரு பத்தி கட்டிட்டு வா.
யாரு?
என்ன சொல்ற?
பள்ளிக்கூடத்தை முன்னாடி கோச்சுக்குவான். அவன் தங்காச்சி ஒன்று மட்டும்தாங்க வச்சா, மற்ற ரெண்டு பிள்ளைங்க ஒழிச்சுட்டாடா செய்யட்டும்.
வழி அப்படியே திரும்பி பாரு அந்த பக்கம். வழி எங்க இருக்கான்?
அவன் மூணு பேர் அண்ணன் தம்பி
ஆமி வீட்டு கோயில எவனோ
ஆ.
மூணு ஆளுக்கு ஒரு பத்தி கட்டு.
வந்தான், நான் பேசிட்டேன்.
ஆ.
இவங்க திருத்தணம் பண்ணாக்க ராத்திரியில் பேசுறது பேசுகிறாங்க,
அக்கா பேசிட்டோம்.
ஆ. நீ எங்க பார்த்தா?
கொடுக்குறாங்க. ஆ நான் தெருவில் தான் பார்த்தேன்.
நீ எங்க பார்த்தா? வாசல் இல்லையா?
ஆமாம்.
பெருப்ப தனியா வாங்கி.
வேண்டாம் வாங்கி கொடுத்தாரு அதுக்கு. ஏ
அக்கா நான் மாதிரி விட்டு அக்கா
ஆ அதான் கராட்டா கற்றுக்கிட்டா உன்
இந்த மாதிரி போறாரு.
அவன் வீட்டில் போயிடுவியா? பெருமா வீட்டில் போயிடுவியா?
என் மருமவன் என் பேத்திக்கு
ம்.
என்னமே
ராத்திரியில் பேசுறது
வாடா டேய், சாப்பிடல வா வா.
வீட்டில் போயிடுவியா? பெருமா வீட்டில் பேசுவியா?
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றான்னு.
என் மண்ணு.
ஏன்?
கூப்பிட்டா?
எனக்கு என்ன நீயும் கட்டிக்கிட சம்மனக்கு.